உங்களுக்கு வந்து நாங்கள் பழம் வந்து பிடுங்கி இப்போ சாப்பிட போகிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இங்கே வந்து தோட்டத்தை பார்வையிடலாம். தோட்டத்துக்கு வந்தால் உங்களுக்கு விலை குறைவாகவும் சூப்பர் இனிக்கு வந்து மிகவும் கவனமாக செய்யக்கூடிய ஒரு பயிற்சியை நாங்கள் பிஞ்சு பூத்து எப்படி இருக்கும். ஆனால் நீங்கள் நேராக வந்து இப்படியே தோட்டங்களில் வந்து வாங்கி சாப்பிடுங்கன்னு சொன்னால் அனுபவம் உள்ளாக்கள் இந்த வேலையில் வந்து இந்த இடத்துல வந்து செஞ்சு விட்ருக்கணும். பழங்களை வாங்கி நான் முக்கியமாக நான் கீழே இருந்து காட்டுறேன்னு பாருங்க, எப்படி எவ்வளோ வருது இந்த பழங்கள்லாம். அந்த மருந்துகள்லாம் வந்து பாருங்க, இதில் பவுடர் மாதிரி சிலது படிஞ்சிருக்கும். நீங்கள் ரெண்டே ரெண்டு கெட்டு தான் படர்றதுக்காண்டி விட்டுருக்கணும். கிரேப்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு விருப்பமாக இருக்கும். மரத்தில் வச்சே அப்படியே கடைச்சி இருக்கா சாப்பிடணும்னு ஒரு சின்ன ஆசை ஒன்று இருந்தது. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமான காணொலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இன்றைய தினம் நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரேப்ஸ் தோட்டத்துக்கு வந்து வந்திருக்கிறோம். யாழ்ப்பாணத்திலே வந்து ஒரு என்னென்னு சொல்ல ஒரு சில பிரதேசங்கள் வந்து இந்த கிரேப்ஸுக்கு வந்து மிகவும் வந்து ஒரு பிரசித்தி பெற்ற இடங்கள் என்று சொன்னால் இங்கே வந்து அதிகளவான யாழ்ப்பாணத்தில் சில இடங்களில் அதிகளவான கிரேப்ஸ்கள் வந்து உற்பத்தி செய்யப்பட்டு, அதாவது ஊர் கிரேப்ஸ்கள் உற்பத்தி செய்யப்பட்டு இலங்கையுடைய பல பிரதேசங்கள் அதே மாதிரி வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செஞ்சு கொண்டிருக்கிறோம். குறிப்பாக நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வந்து உரும்பிராய் பகுதி. உரும்பிராய் மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணத்தில் வந்து அளவெட்டி, அதே மாதிரி வசாவிளான் அப்படின்னு சொல்லி பல பகுதிகளில் வந்து இந்த கிரேப்ஸுக்கு வந்து ஃபேமஸான ஒரு இடம். எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் புயல உற்பத்தி எப்படி ஒரு பிரசித்தி பெற்றதோ இருக்குதோ அதே மாதிரி இந்த கிரேப்ஸும் வந்து பிரசித்தி பெற்ற ஒரு விவசாயம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நாங்கள் வந்து ஏற்கனவே நிறைய விவசாயங்கள் வந்து செய்து எங்களுக்கு அனுபவம் இருக்கும், நாங்கள் பார்த்துருப்போம். ஆனால் இருந்தாலும் கூட இந்த கிரேப்ஸை வந்து உற்பத்தி செய்கிறது, அதை வந்து நல்ல ஒரு விளைச்சலை வந்து எடுத்து சிறந்த முறையில் அதை வந்து சந்தைப்படுத்துறன்றது வந்து உண்மையில் ஒரு வித்தியாசமான ஒரு பயிற்சிகை முறை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்டா அதிகளவான ஆட்கள் உங்களுக்கு வந்து நேரடியாக இந்த கிரேப்ஸ் தோட்டங்களுக்குள்ள வந்து என்ன மாதிரியான அந்த பயிற்சிகளை செய்யணும், அதே மாதிரி என்ன மாதிரியான விஷயங்கள்ல இதுகள் உற்பத்தி செய்யப்படுது அப்படின்னு சொல்கிறதுக்கான பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு குறைவாக இருந்திருக்கும். நாங்கள் இன்றைக்கு வந்து அந்த தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். உங்களுக்கு இங்கே வந்து எப்படி இந்த கிரேப்ஸ்களை வந்து உற்பத்தி செய்யணும், என்ன மாதிரி இந்த தோட்டத்தின் அமைப்புகள் எல்லாம் வந்து
எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து காட்ட போகிறோம் உங்களுக்கு.
இந்த பயிற்சிகை வந்து மேற்கொள்கிறன்றதை வந்து சாதாரணமாக இல்லாமல் நிறைய முதலீடுகளை வந்து நாங்கள் செய்யணும். அது ஒரு நீண்ட காலம். ஒரு நாங்கள் புதுசாக ஒரு கிரேப்ஸை வந்து உற்பத்தி செஞ்சு ஒரு விளைச்சலை பெறணும்னு சொல்லி சொன்னால் குறிப்பாக 6 மாத காலங்கள் கூட ஆகும் இந்த கிரேப்ஸை வந்து நாங்கள் முழுமையாக வந்து அந்த பலனை வந்து அனுபவிக்கிறதுக்கு. அப்படி ஒரு வித்தியாசமான ஒரு பயிற்சிகை முறை தான். அதே மாதிரி நாங்கள் இன்றைக்கு கிரேப்ஸ் தோட்டத்துக்கு உள்ளே நிற்கிறோம். உங்களுக்கு தெரியும், நின்றாலே நாங்கள் இப்படி கிரேப்ஸ் எல்லாம் பிடுங்கி சாப்பிடலாம். உங்களுக்கு சாப்பிடலாம் வந்து காட்ட போகிறோம். இப்போ நாங்கள் வந்திருக்க தோட்டம் உரும்பிராய் என்ற ஒரு பகுதி தான். நாங்கள் உங்களுக்கு எந்த இடம் என்ன மாதிரின்னு சொல்லி போட்டு விட்றோம். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு கிரேப்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு விருப்பமாக இருக்கும். நீங்கள் ஆஸ்திரேலியன் கிரேப்ஸ் அப்படி வேறு வேறு நாடுகளில் இந்த வார கிரேப்ஸ் எல்லாமே வந்து சாப்பிட்ருப்பீங்க. அதோட யாழ்ப்பாண கிரேப்ஸுக்கென்றும் ஒரு மார்க்கெட் இருக்குது. அதன் சுவை வந்து தனியாக தனியே ஒரு சுவையாக இருக்கும். அதோட அந்த இதில் தான் கூடுதல் அதிகமாக யாழ்ப்பாணத்தில் வாயின் உற்பத்தி செய்கின்ற செயற்பாடுகள்லாம் இந்த கிரேப்ஸ்களில் தான் கூடுதல் நடைபெறும். ஏன்னா கருப்பு கிரேப்ஸ். ஆனால் இப்போ நாங்கள் வந்திருக்கிற கிரேப்ஸ் உங்களுக்கு கொஞ்சம் புல்லாக வந்து ஒட்டுமொத்தமாக கருப்பாகாமல் பச்சையும் கருப்பும் கலந்த ஒரு இதாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் இதுண்ட சுவைகள் எல்லாம் வந்து கொஞ்சம் இனிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தோட்டக்காரர் வந்து சொன்னவே நாங்களும் என்ன வந்து சாப்பிட்டு பார்க்கல. கொண்டு ஏற்கனவே கையில் வந்து ஆஞ்சி வச்சிருக்கிறேன். வந்தோடனே முதல்ல வந்து கிரேப்ஸை சாப்பிட்டு தான் நான் சாப்பிட்டு தான் உங்களுக்கு மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து காட்ட போகிறேன். உங்களுக்கு ஒரு கிரேப்ஸ் வந்து ஆஞ்சி காட்டுறேன்னு பாருங்க. ஆனால் என்னதான் நாங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் அந்த மரத்தில் பிடிங்கி சாப்பிட்ற அந்த டேஸ்ட் வந்து உண்மையில வித்தியாசமாக இருக்கும். மரத்தில் வச்சே அப்படியே கடைச்சி ஒருக்கா சாப்பிடணும்னு ஒரு சின்ன ஆசை ஒன்று இருந்தது. அப்படி வாங்கோ மரத்தில் வச்சு சாப்பிடுவோம். யோசிக்கக்கூடாது. இதை நாங்கள் இப்படியே வீட்டு போவோம், வேறு யாக்கள் வந்து சாப்பிட வேண்டிய அப்படி இல்லை. நாங்கள் இதெல்லாம் இதை கடிச்சே வந்து கொண்டு தான் போக போகிறோம் ஆஞ்சி கொண்டு. ஏன்னா எங்களுக்கு வீட்டுக்கு கொஞ்சம் கிரேப்ஸ் வாங்கிட்டு போகிறோம்ன்ற இதெல்லாம் வந்து நாங்கள் அதோட நாங்கள் இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் தோட்டத்தை வந்து உங்களை முதல்ல காட்ட போகிறோம். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காத ஆட்களுக்கு ஆசை இருக்குன்னு தானே. இப்போ தோட்டத்தை உங்களுக்கு சுற்றி காட்டி என்னென்ன மாதிரி இந்த மரங்கள் எல்லாம் நடுகினோம் எப்படி பராமரிக்கணும் அப்படின்ற கேட்போம். ஆனால் வந்து தோட்டக்காரர் வந்து சொல்கிற மாதிரி வராது. ஆனால் தோட்டக்காரர் வந்து கொஞ்சம் வீடியோவுக்கு வாரதுக்கு அவர் கொஞ்சம் வெக்கப்பட்டு இருக்கிறதால எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை காட்டி உங்களுக்கு இந்த கிரேப்ஸ் இந்த பயிற்சியை வந்து எப்படி நடைபெறுகின்றது என்ன மாதிரின்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறோம். எங்கள் சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த வீடியோ வந்து பாருங்க. தொடர்ச்சியாக காணொலிக்குள்ள வந்து போகலாம்.
இப்போ வந்து நாங்கள் இந்த முந்திரிய தோட்டம் வந்து இருக்கிற இடத்துக்கு வந்து வந்திருக்கிறோம். இந்த இடத்துல வந்து பல பல பகுதிகளாக பிரித்து இந்த தோட்டத்தை வந்து வச்சிருக்கணும். அதில் இங்காலை பகுதிகளில் வந்து ஏற்கனவே முந்திரி தோட்டம் வந்து செஞ்சிருக்கணும் போடாக்கு. இப்போ வந்து வேறு ஏதோ பயிர் வந்து வச்சிருக்கணும். இப்படி நாங்கள் வந்தோம்னு சொன்னால் இதுதான் இந்த தோட்டத்துக்கு போகிறதுக்குரிய பாதை. வாங்க போயிட்டு பார்ப்போம் எப்படி இந்த உரும்பிராய் பகுதியில் யாழ்ப்பாணத்தில் அதாவது முந்திரி பழத்துக்கு ஒரு ஃபேமஸான இடம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்டா இது நீண்ட காலமாக இந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் இந்த பயிற்சியை வந்து இந்த இடத்துல வந்து செஞ்சு கொண்டு வருகிறோம். அது என்ன மாதிரி நடைபெறுகிறது அப்படின்னு சொல்கிறத நாங்கள் நேரடியாக போயிட்டு இந்த பழங்கள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். வாங்க. இப்போ வந்து நாங்கள் உள்ளுக்கு போய் கொண்டிருக்கிறோம். அதோட நான் வந்து முந்திரிய தோட்டம்னு சொல்லியிருப்பேன். சில பேர் வந்து முந்திரிய தோட்டம்னு சொல்லிவினோம். அதே மாதிரி திராட்சை தோட்டம் அப்படின்னு சொல்லிவினோம். இப்படியே போயிட்டு பார்ப்போம். ஏற்கனவே இந்த இடத்துல நேரடியாக வந்து தோட்டத்துக்குள்ளே வந்து பழங்களை வாங்குவினோம் ஆக்கள். என்னன்னு சொன்னால் நேரடியாக வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கணும்னு சொல்லி ஆசைப்படுவினோம். கடையில் வாங்குறத விட உங்களுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷாக தோட்டத்துக்கு வந்தால் உங்களுக்கு விலை குறைவாகவும் இந்த இடங்களில் வந்தால் நீங்கள் பழங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் எல்லா தோட்டங்கள்லையுமே இப்படி ஒரு கொட்டில் அமைப்புன்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல இந்த பழங்களை பிடுங்கிறது, எல்லாருடைய வியாபாரம் செய்கிறது. அதே மாதிரி இந்த தோட்டத்துக்குள்ளே வேலைக்கு வாராக்கள் தங்களுடைய வேலைகளை முடிச்சுட்டு இளைப்பாறுறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு இடம் வந்து எல்லா தோட்டத்துக்குமே கட்டாயம் இப்படி ஒரு இடம் வந்து இருக்கும். இதில் பாருங்க, இப்போ வந்து பழங்கள் வாங்கி கொண்டிருக்கணும்.
இன்றைக்கு இங்கே வந்து பழங்கள் வந்து அறுவடை செய்யப்பட்டு அதோட உடனுடனே ஆட்கள் வேறு வேறு இடங்கள் எல்லாம் வந்து இதுலேயே வச்சு நிறுத்து எத்தனை கிலோன்னு சொல்லி குலவனை செஞ்சுன்னு போயிடும். அதோட இதில் பாருங்கோ, கொஞ்சம் பழம் வந்து வெட்டி வச்சிருக்கணும். நல்ல ஃப்ரெஷ்ஷாக வந்து பழம் இருக்குது, பார்க்கவே உங்களுக்கு தெரியும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்படியே இந்த பகுதிகளில் வந்து இந்த தோட்டத்துக்கு செய்கிறதுக்கான நீர்ப்பாசன வசதிகள் எல்லாம் வந்து செஞ்சிருக்கணும். அதோட ஒரு கிணறும் அதோட தொட்டியும் ஒன்று இருக்குது.
இங்க இந்த வாழைக்குலையே தின்னுந்தாலும் பாருங்க.
இதில் வந்து ஒரு அம்மா வந்து நான் நினைக்கிறேன் 1 கிலோ பழத்தைக்கிட்ட வாங்கிட்டு போகிறான்னு சொல்லி. இப்போ ஆட்கள் வந்து தோட்டத்துக்கு வந்து வெட்டி இந்த இப்படியான இந்த பாத்திரங்களுக்கு வந்து கொண்டு வந்து வைப்பினம். அதிலிருந்து எடுத்து தராசில் நிறுத்து விற்று கொண்டு வைக்கணும். இதில் வந்து காய் இருக்குது. இந்த காய் பழங்கள் ஆட்கள் வேண்டாம் வேண்டாம் தவத்துற பழங்களை அவைகள் எங்களை தவத்தி வச்சிருக்கணும். அது ஒன்றுக்கும் எடுத்துக்கொள்றதில்ல. இப்படியே நாங்கள் தோட்டத்துக்குள்ளே போவோம். இப்போ நாங்கள் இந்த முந்திரி தோட்டத்துக்குள்ளே வந்து நாங்கள் வந்திருக்கிறோம். உண்மையிலே ஒன்று சொல்லிக்கொள்ளணும், நாங்கள் ஏனைய நிறைய பயிற்சிகள் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து ஃபேமஸாக வந்து இருக்கும், உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த முந்திரியை பயிற்சிகின்ற வந்து யாழ்ப்பாணத்தில் இருந்து இலங்கையுடைய பல பிரதேசங்களுக்கும் ஒரு ஏற்றுமதி ஆகின்ற ஒரு பயிர். ஏன்னா யாழ்ப்பாண முந்திரிய பழத்துக்குன்னு சொல்லி எல்லா இடமே ஒரு மார்க்கெட்டு கொண்டு இருக்குது. ஏன்னா கருப்பு முந்திரிய பழம் அதிகமாக வந்து கருப்பாக இருக்கும் இந்த முந்திரிய பழங்கள். நீங்கள் கடைகளில் வாங்கிக்கல பல்வேறு கலர்களில் பச்சை கலர் எண்ணெயில் சொல்லி எல்லாம் இருக்குது முந்திரிய பழம். அது வந்து ஒவ்வொரு நாடுகள் ஆஸ்திரேலியா அங்கே பகுதிகளில் இருந்து எல்லாம் வந்து வரும். அதே மாதிரி கருப்பு பழங்களும் பெரிய பழங்கள் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் யாழ்ப்பாண முந்திரிய பழம் என்ற வந்து ஒரு அளவான ஒரு சைஸில் இப்போ இதில் உங்களுக்கு பார்த்தா தெரியும், அளவான ஒரு சைஸில் இருக்கும். இப்போ இந்த பழம் வந்து ஒவ்வொரு பழங்களும் ஒவ்வொரு விதமாக வந்து வாரது வந்து வளமை. சில பழங்கள் வந்து நல்ல கருப்பாக இருக்கும், ஆனால் അതിൻ്റെ சுவை வந்து சிலது வந்து இனிப்பாக இருக்கும், சிலது வந்து புளிப்பாக இருக்கும். ஏன்னா இந்த பழம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஃபுல்லாக அதிகமாக வந்து கருப்பாக வந்து இல்லை, இடக்கிட வந்து பச்சை பழங்களும் வந்து கலந்தான் இருக்குது. இதில் வந்து பாருங்க, இது வந்து இப்போ முத்தி இருக்குது. ஆனால் இன்னும் வந்து அந்த பழுக்கிற பருவத்துக்கு வந்து வரையில. இப்போ வந்து நாங்கள் பழம் வந்து பிடுங்கி இப்போ சாப்பிட போகிறோம். ஏற்கனவே சாப்பிட்டு காட்டினாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் பழம். சரிதானே? இதில் வந்து உங்களுக்கு ஒரு பச்சை காயும் சாப்பிட பாட போகிறோம். ஏன்னா இது வந்து பச்சையாக இருந்தாலும் உங்களுக்கு தெரியும் இனிப்பாக இருக்கும்னு சொல்லி. ஏன்னா ஒவ்வொரு அந்த என்னென்னு சொல்கிறது விதம் விதமாக இருக்குது. ஏன்டா ஃபுல்லாக கருப்பாக இருக்கும் சிலது, சிலது பச்சையோட கலந்துருக்கும். இப்போ ஒரு பச்சை பழம் மட்டும் சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்கு. சூப்பர் இனிக்கு அப்படியே கருப்பு பழம் மட்டும் ஆகும்.
சூப்பர். எல்லாம் கடையில் வாங்கி நாங்கள் சாப்பிட்டாலும் கடையிலையும் ஃப்ரெஷ்ஷாக விற்கிறாக்கள் இருக்கிறோம், இல்லைன்னு சொல்ல கடைக்கார குறை சொல்கிறேன்னு சொல்லக்கூடாது. ஆனால் தோட்டத்தில் வந்து ஆஞ்சி சாப்பிட்றதுல ஒரு உண்மையிலே ஒரு வித்தியாசமான ஃபீல் இருக்குது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்களும் இங்கே வந்து தோட்டத்தை பார்வையிடலாம். பார்த்துட்டு அதோட நீங்களும் வந்து உங்களுக்கு தேவையான பழங்களையும் வாங்கிட்டு போகலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன். எந்த இடம் அப்படின்னு சொல்கிறத நான் உங்களுக்கு கீழே வடிவாக லொக்கேஷனோட போட்டு வரோம், வந்து வாங்குவோம். இது வந்து ஒரு அளவான ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு 3 பரப்பு 4 பரப்பு காடைக்குள்ளே தான் இந்த முந்திரி தோட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஆனால் இருந்தாலும் கூட ஒரு சின்ன இடத்துல செஞ்சாலும் கூட இதற்கான முதலீடு வந்து நிறைய அதிகமாக இருக்கும். என்ற ஏனைய பயிற்சியை விட இந்த பயிற்சியை வந்து மிகவும் கவனமாக செய்யக்கூடிய ஒரு பயிற்சியை. நாங்கள் சின்ன கண்டில் இருந்து நாங்கள் நல்ல கன்றுகளை தெரிவு செய்கிறதிலிருந்து அதை வந்து பராமரித்து அதை வளர்த்து அதுக்கேற்ற பந்தல்கள் அமைப்புகள் எல்லாம் வந்து இப்படி செய்வோம். இந்த இதில் பாருங்க, ஒவ்வொரு தூண்கள் எல்லாம் வந்து ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு 20 அடிக்கு ஒரு தூண் வந்து போட்டிருக்கணும். அந்த தூணெல்லாம் போடினோம். முதல் ஆரம்பத்தில் கண்டை வந்து சாதாரணமாக உங்களுக்கு தோட்டத்துக்கு நாங்கள் வைக்கிற மாதிரியே இந்த கண்டுகள் எல்லாம் வந்து வச்சிருப்பினோம். இப்போ ஒரு பாத்திக்குள்ளே இது வந்து ஒரு பாத்தி, ஒரு பாத்திக்குள்ளே 2 கண்டு இதில் நிற்கிது. இப்படி வந்து முதலாவது இந்த கொடிகள் எதுவுமே மேலே வந்து இருக்காது. நான் ஆரம்பத்தில் புதுசாக செய்யக்கல ஆரம்பிக்கல அதுக்கான பசலைகள்லாம் வந்து கிடங்குகள் வெட்டி பசலையெல்லாம் அதுக்கான பசலை எல்லாத்தையும் போட்டுட்டு கண்டை வந்து ஆரம்பத்தில் வந்து வெப்பினோம். வச்சு அந்த கண்டு வந்து சின்ன வளர்ந்து வரும். அதுக்கான ஒரு காலம் இருக்குது. புதுசாக வைக்கல ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு 6 மாத காலப்பகுதிகளுக்கு பிற்பாடு தான் நாங்கள் அதிலிருந்து இந்த முந்திரிய பழத்தை வந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ அந்த 6 மாத காலப்பகுதிகள்லையும் வந்து அவர்கள் அதுக்கான வேலைகள் வந்து நிறைய இருக்குது. சாதாரணமாக இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இப்போ இந்த கன்றுகள்லாம் வந்து நான் நினைக்கிறேன் இது வந்து புது கன்றுகள் இல்லை, ஏற்கனவே காய்ச்சி பயன் தந்த ஒரு கன்று தான். அந்த கன்றுகளை வெட்டி திருப்பவும் அது வந்து பயன் தரக்கூடிய மாதிரி வளர்த்துருக்கிறோம். ஆனால் இது வந்து நீங்கள் புதுசாக ஒரு கண்டு வச்சிங்கன்னு சொன்னால் இதில் கீழே சின்ன அப்படி இந்த ஒரு மொத்தத்தில் இந்த கண்டெல்லாம் வந்து கீழே அடியில இருந்து வளர்ந்து வரும். வளர்ந்து வந்த பிறகு ஆட்கள் வந்து தடி இருக்குது, தடி என்ன மரவள்ளி தடி இல்லாட்டிக்கு கதியால் இதில் உங்களை பாருங்கள், இதில் கதியால் ஒன்று நட்டுருக்கணும். இப்படி கதியால் வந்து கீழே நட்டுட்டு இந்த கொடி வந்து படர்ந்து வரைக்கும் கட்டி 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 மற்ற அதுக்கான பசலைகள் உரங்கள் எல்லாம் வந்து போட்டு கட்டி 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 மேலே கொண்டு வரணும். மேலே கொண்டு வந்து ஒரு இந்த பகுதிகளில் ஒரு அளவான ஒரு உயரத்துக்கு வந்ததுக்கு பிறகு, இப்படி ஒரு உயரத்துக்கு வந்ததுக்கு பிறகு என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் அதுக்கு பிறகு தான் இந்த பந்தல் வேலைகளை வந்து ஆரம்பிப்பினோம். பந்தல் வேலை செய்கிறேன்னு சொன்னால் சாதாரணமாக சில பேர் வந்து கதியால் வந்து போட்டு தான் இந்த தூணுக்கு பதிலாக கதியால் போட்டு பந்தல் செய்வினோம். அது ஒவ்வொரு வசதிக்கு ஏற்ற மாதிரி வேறு வடிவாக நீண்ட காலம் நாங்கள் பராமரிப்பில் வச்சிருக்கணும்னு சொல்லி சொன்னால் இப்படி தூணுகள் இருக்குது. இந்த தூணுகளை வந்து நிப்பாட்டி ஒரு 20 அடிக்கு 20 அடி நிப்பாட்டி வேணும். நிப்பாட்டி போட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த மேலே வந்து கம்பி இருக்குது. இந்த கம்பிகள்லாம் வந்து வரிவினம். நாங்கள் சும்மா நார்மலாக வீட்டில் நாங்கள் பாகல் கொடிகள் அதுகள் வைக்கிறேன்னு சொல்லி சொன்னால் கூடுதலாக அந்த என்ன பாலனார் கயிறுகளால் நான் கட்டி ஒரு சின்ன பந்தல் வந்து அமைச்சு போடுறது வழமை. ஆனால் முந்திரி தோட்டத்தை பொறுத்தளவில் கூடுதலாக வந்து இப்படி நீண்ட கால பராமரிப்பில் வச்சிருக்கணுமென்றதுக்காண்டி கம்பிகள் வந்து போட்டு நான் நினைக்கிறேன் இந்த பந்தல் எல்லாம் போட்டு நான் நினைக்கிறேன் 3-4 வருஷத்துக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஏன்டா எல்லாமே வந்து கம்பிகளில் வந்து உக்கி இருக்கு, வேறு எல்லாம் உக்கிட்டுது. போயிட்டு போட்டுட்டு பிறகு வந்து என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் சைட் தூண்களுக்கு வந்து முட்டு கொடுக்கணும். ஏன்னா பந்தல் வந்து வெயிட் வந்து பழங்கள் ஏறைகளில் விழக்கூடாதுன்றதுக்காண்டி இப்படி சுற்றி வர பந்தல் எல்லாத்தையும் வந்து முட்டு கொடுத்துருப்பினோம். முட்டு கொடுத்து ஒரு பலமாக வந்து இந்த பந்தல் வேலையில் வந்து மேலே ஆரம்பிப்பினோம். அதுக்கு பிறகு கொடியெல்லாம் வந்து படர வலிக்கிட்டுரும். அப்படியே படர்ந்து வரைக்குள்ள அதிகமான இலை, அதிகமான கப்புகள், கட்டுகள் இருந்தால் அதனுடைய காய்க்கிற வீதங்கள் வந்து குறைவாக இருக்கும். அதால் வளர்ந்து வரைக்குள்ளே இந்த சைட்டுகளில் இப்படி ஒரு முந்திரி தடி வந்து வளர்ந்து வருதுன்னு சொல்லிச்சுன்னா இப்படி சைட்டுகள் எல்லாம் வந்து கட்டுகள் வந்து வளரும். அப்போ அந்த கட்டுகள் எல்லாத்தையும் வந்து உடைச்சி உடைச்சி விடுவினம். உடைச்சி உடைச்சி விட்டு மேலே வந்தோடனே பாருங்க, ரெண்டே ரெண்டு கட்டு தான் படர்றதுக்காண்டி விட்டுருக்கணும். இந்த ரெண்டு கப்புக்கு பிறகு தான் மிச்சம் எல்லாமே வந்து மாறி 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 படர்ந்து இந்த பந்தல் முழுக்களையும் வந்து மூடும். மூடினதுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் பூ வரும். பூ வந்து சாதாரணமாக நாங்கள் சும்மா விட்டோம்னு சொல்லி சொன்னால் பூ வரும் தானே. ஆனால் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி நிறைய பூக்கள் காயல் வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து குறைவாக இருக்கும். அதால் இதுக்கு வந்து நிறைய வேலைகள் வந்து செய்யணும். இந்த பார கொப்புகள் இதுகள் இப்படியெல்லாம் படர்ந்து தானே, படர்ந்து வந்ததுக்கு பிற்பாடு இதில் வந்து ஒவ்வொரு அந்த தடிமன் இருக்குது. அந்த தடிமனை பார்த்து அறிவுன்னு சொல்கிறேன் நான். ஏன்டா அரிஞ்ச அந்த வெட்டி விடணும். இதில் இப்படி கட்டையாக இப்படி ஒரு தடி ஒன்று வருதுன்னு சொல்லி இது வந்து அரிஞ்சு எல்லாமே காய்ச்சிட்டுது. இப்போ இந்த கப்பில் வந்து ஒரு காய் ஒன்று இருக்குது பாருங்க. இந்த காய் வந்து வந்திருக்குன்னு சொல்லி சொன்னால் அரியக்கில் இந்த இதுலேருந்து இதில் ஒரு கணக்கான ஒரு இடத்துல கற்றால வந்து வெட்டி விடுகிறோம். வெட்டினதுக்கு பிறகு அதில் இருந்து இலையும் இப்படி அந்த காயலும் வந்து வரும். இதில் இப்போ ஒரு பிஞ்சு காய் ஒன்று இருக்குது வேறு. இப்படி நிறைய வேலைப்பாடுகள் செஞ்சு தான் அதோட வந்து இந்த வேலைகளை வந்து இந்த முந்திரிய கண்டுகளில் வந்து வேலைகள் செய்கிறதுக்குன்னு சொல்லி இந்த பிரதேசத்தில் வந்து வேலைக்கன்று சொல்லி ஆட்கள் இருப்பினும் அவைகள் வந்து தனித்துவமாக இந்த வேலைகள் மட்டும்தான் அவைகள் வந்து செய்வினம். எல்லாரும் வந்து இந்த தோட்டங்களில் வந்து இப்படி இந்த வெட்டுற வேலைகள் இதை எல்லாத்தையுமே செய்ய மாட்டாங்க. ஏன்னா அது வந்து சரியான முறையில் சரியான தண்டுகளை பார்த்து நாங்கள் வெட்டேக்கில் தான் அதன் பூவல் காய்க்கிற இதில் வந்து அது வந்து அது சம்மந்தமாக அனுபவம் உள்ளாக்கள் இந்த வேலைகளை வந்து இந்த இடத்துல வந்து செஞ்சு கொண்டிருக்கணும். அப்படி நிறைய நான் நினைக்கிறேன் இந்த பிரதேசத்திலேயே 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இந்த முந்திரிய தோட்ட வேலைகளை மட்டுமே செஞ்சு கொண்டிருக்கணும். இப்போ நீங்கள் இதில் பார்க்குறது வந்து பிஞ்சு பூத்து ஓரளவாக சில காய்கள் வந்து வந்திருக்குது. அப்படி காய்ச்சி வரையக்குள்ள கொஞ்சம் இலைகள் இந்த பழங்களுக்கு இடையில எல்லாம் வந்து இலை வரும். இந்த இடத்துல எல்லாம் இலைகள் இருக்கும். அந்த இலைகள் எல்லாத்தையும் வந்து தட்டி வெட்டினோம்னு சொல்லி சொன்னால் கூடுதலாக வந்து சூரிய ஒளி வந்து பழத்தில் படையக்குள்ள இன்னும் அதிகமாக வந்து நிறைய காயெல்லாம் வந்து நல்லா பெருத்து நல்ல விளைச்சலை வந்து தரும். அதோட <clears throat> காய் வந்து இப்படி இருக்கிற சமயத்தில் அதை விட இன்னொரு வேலை செய்யணும். இப்படி காய் வந்துட்டுன்னு சொல்லி சொன்னால் இலைய எல்லாத்தையும் பிடுங்கிட்டு அதோட கொஞ்சம் மேலே வெளிச்சங்கள் சூரிய ஒளி உள்ளே வரக்கூடிய மாதிரி இப்படி இலையில வந்து இப்படி முக்கியமான இலைகள், மற்ற பழுத்த இலைகள், பழைய இலை எல்லாத்தையும் வந்து ஒடிச்சு விடுவிடும். அதுக்கு பிறகு அது தண்டவாடிலேயே அதற்கான மருந்துகள் இருக்குது. இதுக்கான மருந்துகளை வந்து அடித்து அதுக்கான உரங்களை வந்து போட்டு இறைச்சி கொண்டு வர இப்படியான ஒரு நிலைக்கு வந்து வரும். இந்த பழத்தை பாருங்க, பச்சைக்காயாக இருந்தாலும் ஆனால் என்ன இனிப்பு இருக்குது, நல்லா இனிக்குது. நீங்கள் கடையில் கூட பார்க்கல என்ன இது காயாக இருக்குது, பச்சையாக இருக்குது, பழக்கையில் போல் இருக்குன்னு சொல்லி நீங்கள் வாங்காம விட்டுறாங்க. ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பச்சையாக இருந்தாலும் நல்ல இனிப்பாக இருக்கும். அதை பார்த்து நீங்கள் கடையில் வாங்கிக்கல வாங்கலாம். மற்ற வந்து பழங்கள் வாங்குறாக்கள் நீங்கள் தோட்டத்தில் சரி எங்கே சரி சாப்பிட்றேன்னு சொன்னால் பிடுங்கி இல்லை வாங்க கூட களை போட்டு சாப்பிடணும்னு சொன்னால் இந்த பூச்சிகள் அதுகளால் வந்து பழங்கள் பழுதாகக்கூடாதுன்னு சொல்லி நிறைய விதம் விதமான மருந்துகள் எல்லாம் வந்து பாவிப்பினும் பழத்துக்கு. அந்த மருந்துகள் எல்லாம் வந்து பாருங்க, இதில் பவுடர் மாதிரி சிலது படிஞ்சிருக்கும். நீங்கள் கழுவி போட்டு சாப்பிட்றது தான் உங்களுக்கு நல்லம். அப்போ நீங்கள் பழங்கள் வாங்கிக்கலே கழுவி போட்டு சாப்பிடலாம். இப்படி இன்னொரு பழத்தை ஆஞ்சு சாப்பிட்டு நான் இப்போ கழுவாக தான் சாப்பிட்றேன். ஒரு சில பழங்கள் சாப்பிட்றதுல பிரச்சனை இல்லை. நீங்கள் அதிகமாக பழங்கள் சாப்பிட்றதுக்குள்ள இதை கழுவி போட்டு சாப்பிட்டா தான் நல்லம். சூப்பர் இனிப்பா. முந்திரி பழத்தில் என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால் உடனே நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஆஞ்சு சாப்பிட்றது நீங்கள் 2-3 நாளைக்கு வெஜ்ஜம்னு சொல்லி சொன்னால் அதில் வந்து அந்த புளிப்புத்தன்மை வந்து ஏறிடும். பழம் வந்து நீங்கள் அமர்த்தி பார்க்கல தெரியும். இதை வந்து அமர்த்தி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எப்படி இருக்கும். ஆனால் நீங்கள் தண்ணி எதுவுமே வெளியில் வந்து சீராது, அப்படியே இதாண்டி வரும். கசியும் வெளியே மற்றபடி இப்படி சீராது. நீங்கள் நாச்சண்டை பழத்தை வாங்கி நசிச்சிங்கன்னு சொன்னால் தண்ணி வந்து உடனே சீரும். ஏன்டா உள்ளுக்கு வந்து தண்ணி ஆயிரும், இருக்கிற பழம் எல்லாம் வந்து தண்ணி ஆயிரும். அதோட புளிப்பும் வந்து கூடிடும். அப்போ நீங்கள் நேராக வந்து இப்படியே தோட்டங்களில் வந்து வாங்கி சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீண்ட அது நீங்கள் வீட்டை கொண்டு வச்சு பாவிக்கலாம்.
இதில் பாருங்க, அண்ணன் அவர்கள் அந்த பழங்களுக்கு இடையில அந்த அழுகின பழங்கள், அதே மாதிரி இந்த சின்ன குட்டி குட்டி பழங்கள் இருந்தால் அதுகளை வந்து பிடுங்கி விட்டு கொண்டிருக்கிறார். நான் உங்களுக்கு முதல்ல சொல்லியிருந்தேன். நான்
உங்களுக்கு வந்து நேராக வந்து காட்டைகளில் பழங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் பார்க்குறது கஷ்டமாக இருக்கும். அதால் நான் கீழே இருந்து காட்டுறேன்னு பாருங்க, எப்படி எவ்வளோ தூரத்துக்கு இந்த பழங்கள்லாம் வந்து தொங்குது அப்படின்னு சொல்லி. இப்படி இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தோட்டத்துக்குள்ளே இந்த பேணிகள் இருக்குது தானே, கலாட்டி போடுற இல்லை பாய்ச்சி போட்டு போடுற பேணியெல்லாம் கட்டி பண்ண வேணும்னு சொன்னால் இந்த பழம் வந்து காய்ச்சி வருகின்ற நேரத்தில் வந்து அதிகமாக பறவைகள், கிளிகள், அணில்கள் அப்படின்னு சொல்லி தோட்டத்துக்குள்ளே வந்து வரும். அதால் இந்த ஒவ்வொரு இடத்துலையும் கட்டி இதை வந்து கம்பியிலால் பாருங்க இப்படி கனெக்ட் பண்ணியிருப்பினும் இங்கேருந்து அங்கே மட்டும் போகுது. இப்போ நடுவில் ஒரு ஆள் இருப்பார், இருந்து ஒரு இடத்துல இப்படி ஆடினாருன்னு சொல்லி சொன்னால் எல்லா இடம் இந்த சத்தம் வந்து கேட்கல பறவைகள் வந்து பறந்துடும். அதை விட பழம் நல்லா பழத்து வேறு இப்போ வர்ற நேரத்தில் இப்படி ஒரு வலை வந்து மேலே போடுவிடும். ஏன்னா இந்த வலையை வந்து தாண்டி இந்த தோட்டத்துக்குள்ளே அதிகமாக வந்து பறவைகள் வராது. இந்த வலையெல்லாம் சீசனுக்கும் அவைகள் கலட்டி கட்டி போடுவினும். வலையில் ஓட்டியல் ஆயிட்டுன்னு சொல்லி சொன்னால் அதை களைச்சி போட்டு புது வலையெல்லாம் போடலாம். இதெல்லாம் நான் நினைக்கிறேன் மீன் பிடிக்கிறதுக்கு பாவிக்கிற வலையன்னு சொல்லி இது வந்து தோட்டம் ஃபுல்லாகவே வலையால் சுற்றி மூடி இந்த பழங்களை வந்து பாதுகாப்பினோம். நாங்கள் தோட்டத்தை பார்க்க வந்த சமயத்தில் இன்னும் பல பிரதேசங்கள்ல இருந்து இந்த தோட்டத்துக்கு வந்து ஆட்கள் வரையினும் வந்து பழங்களை வாங்கினோம். முக்கியமாக பழங்கள் வாங்கினோம். அதோடு சேர்த்து சில தங்களுக்கு ஆன சின்ன சின்ன காணொளிகள் ஆசைகள் இருக்குன்னு தானே, அப்போ அதுகளை வந்து எடுக்கணும். நீங்களும் வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நேரடியாக இந்த சீசன் வந்து இப்போ வந்து இனி வந்து கொஞ்சம் காலத்தில் முடிவடைய போகுது. நினைக்கிறேன் ஒரு மாதம் இங்கே அப்படி ஃபுல்லாக ஒட்டு மொத்தமாக எல்லா இடமே நீங்கள் கிரேப்ஸை வந்து தோட்டங்களில் நேரடியாக பார்க்க இயலாது. ஏன்னு சொன்னால் அது முடிய போகுது இப்போ சீசன். என்ன பல தோட்டங்கள் நாங்களும் போய் பார்த்து நாங்கள் எல்லாம் வந்து இப்போ வந்து வெட்டி எல்லாம் வந்து ஓஞ்சிட்டு இனி வந்து திருப்பி அடுத்த 6 மாதம் கழியத்தான் நீங்கள் இந்த கிரேப்ஸை தோட்டத்துக்குள்ளே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நினைக்கிறேன் நெவியல் வந்து கொஞ்சம் இந்த என்ன பல காய்க்கிறதுக்கான இந்த அறிவுகள் அதுகள் கொஞ்சம் லேட் ஆகிட்டு இன்னும் தெரியலை. இப்போவும் பழம் வந்து இப்போ தான் அந்த அவைகள் வந்து விற்பனை செஞ்சு வெட்டி விற்பனை செய்யக்கூடிய பருவத்துக்கு வந்து வந்திருக்குது. நீங்கள் வரணும்னு சொன்னால் வேலைக்கு ஓடி வாங்கோ, ஓடி வந்து இந்த தோட்டத்தை வந்து பார்வையிட்டு இப்படியே நீங்கள் ஃப்ரெஷ்ஷான ஒரு கிரேப்ஸை வந்து வாங்கி சுவைச்சு நீங்கள் பார்க்கலாம். தோட்டம் வந்து எப்படி இருக்குது என்ன மாதிரின்னு சொல்லி எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க. காணொலி பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். மீண்டும் என்ன ஒரு காணொலி ஊடாக நாங்கள் வந்து சந்திக்கலாம்.